பக்கரி பொங்கல், பக்கரி பொங்கல், பக்கரி பொங்கல், பக்கரி பொங்கல்.
டேய் தம்பி, ரொம்ப அமைதி சொல்லப்படாதீங்கடா. தெருவுல கூட அமைதியா இருக்க மாட்டீங்களாடா? இந்த தற்கொலை வேற ரொம்ப நியூசன்ஸா போச்சுங்க. தெருவுல நிம்மதியா நடக்க முடியல, பெரிய அக்கம் பூரா இருக்குது.
நானே 100 கோடி இட்லி கடை ரொம்ப செழிப்பா இருக்கும் போலயே.
என்ன இட்லி கடை, என்ன 100 கோடி? நானும் 2 நாளா பாக்குறேன், போகும்போது இட்லி கடைன்ற 100 கோடின்ற, இட்லி கடை எப்படி இருக்குன்ற, என்ன இட்லி கடை, என்னடா 100 கோடி?
தெரியாத மாதிரி கேட்காதீங்கண்ணே. நீங்க திமுக 100 கோடி வாங்கிட்டு தானே இட்லி கடைக்கு ப்ரொமோஷனுக்கு போனீங்க.
ஓ, அண்ணன் seeman வந்து இட்லி கடை படத்தை போய் பார்த்தது ப்ரொமோஷனுக்கு போயிருக்காரு. இட்லி 100 கோடி வாங்கிட்டு போயிருக்காரு.
என்ன?
அவன் ரெட் ஜெயிண்ட் வெளியிட்ட ஒரு படத்தை போய் பார்த்தா உடனே வந்து இது திமுக பி டீமா, திமுக டீமையா?
அப்கோர்ஸ் அப்கோர்ஸ்.
அட லூசு பயலா. ரெட் ஜெயிண்ட் இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்களை வெளியிட்டு இருக்கு. இந்தியன் டூன்னு ஒரு படம், அந்த படத்தை வந்து கமலஹாசன் கேட்டுக்கிட்டதுனால அழைச்சதுனால அண்ணன் போய் பார்த்தாரு. உடனே அன்னைக்கெல்லாம் பேசல, திமுக பி டீம் ரெட் ஜெயிண்ட் ப்ரொமோஷன் பண்றாருன்னு பேசல. இதே வெற்றிமாறன் இயக்கத்துல விடுதலைன்னு ஒரு படம் வந்துச்சு. அப்பவும் போய் அந்த படக்குழு அழைச்சதுனால அண்ணன் போய் பார்த்தாரு அந்த படத்தை. அப்போ யாருமே பேசல, இது வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு அண்ணன் ப்ரொமோஷன் பண்றாரு அப்படிலாம் பேசல. இன்னைக்கு இட்லி கடைக்கு அந்த படக்குழு அழைச்சதுன்னு பேர்ல அண்ணன் போய் பாக்குறாரு. உடனே ரெட் ஜெயிண்ட்டுக்கு அடிமையாயிட்டாரு, ரெட் ஜெயிண்ட் பணம் வாங்கிட்டாரு, திமுக அடிமையாயிட்டாரு. என்னடா லூசுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க?
என்னண்ணா நீங்க அவன் 100 கோடி கொடுத்ததுனாலதான் நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு அடிமையா இருக்காங்க அண்ணன். அதனாலதான் இட்லி கடைக்கெல்லாம் போய் நீங்க ப்ரொமோஷன் பண்றீங்க.
ஓ, இப்ப முடிவு பண்ணிட்டீங்க. ரெட் ஜெயிண்ட் போய் ரெட் ஜெயிண்ட் வெளியிட்ட ஒரு படத்தை பார்த்த உடனே திமுக அடிமை அண்ணா மாட்டாரு, நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. சரி, இப்படி வருவோம். ரெட் ஜெயிண்ட் வரலாறு தெரியுமா முதல்ல உங்களுக்கு?
என்ன வரலாறு?
சொல்றேன் கேளு. ரெட் ஜெயிண்ட் முதல்ல ரெட் ஜெயிண்ட்டுக்கு படம் பண்ணி கொடுத்து ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்தை தமிழ்நாட்டுல தமிழ் சினிமால லான்ச் பண்ணி கொடுத்தது உங்க தற்கொலை தலைவர் தான்டா. இது உங்களுக்கு தெரியுமே தெரியாதா? தெரியாது. அந்த படம் மட்டும் இல்ல. சரி விடு, அதை கேட்டா நாங்க அப்ப பண்ணோம் அப்படி நீங்க அதெல்லாம் எங்களுக்கு அப்ப அரசியல் இல்லை அப்படின்னா நீங்க கதை விடுவீங்க. இப்ப சமீபத்துல வந்த பீஸ்ட் திரைப்படத்தை திமுக ஊழல் அடிச்சிருச்சு, திமுக ஊழல் பண்ணிட்டான், திமுக கொள்ளையடிச்சிட்டான் இப்படிலாம் பேசுற இந்த தற்கொலை தலைவர் vijay தான் அந்த திமுகவின் கொள்ளையடிச்ச படத்துல ஊழல் பண்ண படத்துல 100 கோடி 200 கோடி சம்பளத்தை வாங்கிட்டு பீஸ்ட் திரைப்படத்துல நடிச்சான். அந்த பீஸ்ட் திரைப்படத்தையும் இதே vijay நிறுவனம் தான் வெளியிட்டுச்சு. அப்ப உங்களுக்கு தெரியல. சரி, அதான் கூட விடு. அடுத்து வாரிசு ஒரு திரைப்படம், அந்த வாரிசு திரைப்படத்தையும் இதே ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் தான் வெளியிடுது. அப்பெல்லாம் நீங்க எல்லாம் vijay நடிக்கும் போது, vijay ரெட் ஜெயிண்ட் பணம் வாங்கும் போது, திமுக குடும்பத்திட்ட பணம் வாங்கும் போது அவர் திமுக அடிமை இல்ல. seeman போய் திமுக ரெட் ஜெயிண்ட் வெளியிட்ட ஒரு படத்தை போய் அந்த படக்குழு அரைச்சதுன்னு பேர்ல ஒரு பார்த்துட்டாருன்னா உடனே திமுக அடிமை, திமுக 100 கோடி வாங்கிட்டாரு. என்னடா உற்சாகமா பேசுறீங்க லூசு பயலுகளா?
என்ன வேணா நீங்க சொல்லுங்கண்ணே, நீங்க திமுகவோட அடிமை தானே.
நாங்க திமுகவின் அடிமை. சரியா லூசு பயலுகளா, தற்கொலை பயலுக.
நீங்க சும்மா இருக்கணும். எங்க தலைவர் எது பண்ணாலும் அது ஒரு நியாயம் இருக்கும். திமுக வந்து ஊழல் செஞ்ச பணத்தை தான் நான் கொண்டு வரதுக்காக தான் எங்க தலைவர் வந்து அவங்க படத்திலேயே நடிச்சாரு.
ஓ, ஊழல் ஒழிக்கிறது இப்படிதானோ? ஊழல் ஒழிக்கிறேன் ஊழல் ஒழிக்கிறேன் ஊழல் செஞ்ச வேண்டிய பணத்தை வாங்கிடுறது. கேட்டா ஊழல் பணத்தை நான் ஒழிக்கிறதுக்காக பணம் வாங்கலாம்னு சொல்றது. ஏன் லூசு பயிலாடா, உன் தலைவனும் சரி நீங்களும் சரி பயமா தற்கொலை, அவங்க எல்லாம் பேச முடியாதா?
அதான் போன நாங்க 2026ல எடப்பாடியார் எங்க கூட்டணி வந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்படி எடப்பாடியார் வந்துட்டார் அப்படின்னா நாங்க 2026ல எங்க தளபதி ஜெயிச்சு திராவிடத்தை நாங்க ஒழிப்போங்க. திராவிடத்தை நாங்க அவ்வளவு வெறுக்கிறோம், அதை ஒழிக்காம விடக்கூடாதுங்க.
திராவிடத்தை ஒழிக்க போறீங்களா? டேய், அது எப்படா திராவிடத்தை நீங்க அதிமுக சேர்ந்து ஒழிக்க முடியும்? அதிமுகங்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே, அதுலயும் திராவிடம் இருக்கு. திராவிட கட்சியோட சேர்ந்து திராவிடத்தை எப்படி ஒழிப்பீங்க?
என்னன்னா நீங்க அது வேற இது வேறண்ணே.
என்னது அது வேற இது வேற? தம்பி, திராவிடம் இது அண்ணா திராவிடம், அது திராவிட முன்னேற்ற கழகம், இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து எப்படா திராவிடத்தை ஒழிக்க முடியும்? என்னடா இது லாஜிக்கு?
என்னன்னு நீங்க புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. அது அண்ணா திராவிடனே, இது திராவிடனே. நாங்க திராவிடத்தை ஒழிப்போம்னு சொன்னோம்.
அட பச்சளை புடுங்கி, அதுவும் திராவிடம் தான் இதுவும் திராவிடம் தானா?
என்னன்னா நான் எத்தனை முறை சொல்றது, நாங்க திராவிடத்தை தான் ஒழிக்கிறோம் சொன்னோம். அண்ணா திராவிடத்தை நாங்க எங்க ஒழிக்கிறோம்னு சொன்னோம்.
ஐயோ, இவன்ட்ட பேச முடியலையே.
அதை விடுங்கண்ணே, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நாங்க மாஸ்க் கட்டிருக்கோம் பாத்தீங்களா இல்லையா?
உச்ச நீதிமன்றம் மாஸ்க் காட்டுனீங்களா? என்னடா மாஸ்க் காட்டுனீங்க?
என்னன்னா நீங்க இது கூட தெரியாம இருக்கிறீங்க. போலீஸ்காரங்க எங்களுக்கு ஓட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்க அதான் தான் ஓடி போயிட்டோம்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் திருப்பி சொல்லிக்கல, தெரியுமா உங்களுக்கு?
ஓ, தீர்ப்பு சொல்லல தம்பி, நீங்க வாதத்தை முன் வச்சிருக்கீங்க. அப்ப போலீஸ்காரன் ஓட சொன்னாதான் நீங்க ஓடிட்டீங்க. போலீஸ் ஓட சொன்னா தப்பிச்சு ஓடுங்க அப்படின்னு சொன்னனாலதான் உங்க தற்கொலை தலைவன் தப்பிச்சு ஓடிட்டான். ஏண்டா இதெல்லாம் கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்காதா? கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா? இப்போ காவல்துறை உண்மையிலேயே ஒரு ஓட சொன்னா கூட இருக்கட்டும், நீங்க யாரு? ஒரு தலைவன், ஒரு நீ சாதாரண தொண்டனா ஓடுறானா ஓடுறதுக்கு நீங்க ஒரு தலைவன்னா காவல்துறை ஓட சொன்னா எப்பறம் ஓடலாம்? காவல்துறை அப்படிதான் சொல்லுவான், ஒரு போராட்டம் பண்ணா போராட்டம் பண்ணாதீங்க, கிளம்பி போங்க, இங்க போராடக்கூடாது, கிளம்பி போங்க, ஓடுங்கன்னு காவல்துறை கரெக்டும். அப்ப இதுக்கே ஓடிட்டான்னா நாளைக்கு ஒரு போராட்டம் களத்துக்கு ஒரு தலைவன் வந்தான்னா காவல்துறை போராட்டம் பண்ணாதீங்க ஓடுங்கன்னா ஒரு தலைவன் ஓடிடுவானா? என்னடா தலைவன், எவனோ தலைவனாடா?
சரி, அதெல்லாம் விடுங்கண்ணே. நீங்க நம்ம அந்த இறந்த குழந்தைய பிரதீப் தந்தை அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு எனக்கு சிபிஐ விசாரணை தான் வேணும்னு கேட்டிருக்காரு பாருங்க.
தம்பி, அதை வேணா நான் பார்த்தேன் தம்பி. ஒரு குழந்தையை இழந்த ஒரு தந்தையோட பரிதவிப்புங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அவர் உணர்வை நம்ம ரொம்ப மதிக்கணும். ரொம்ப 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 மனசு எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. ஒரு குழந்தைய பறி கொடுத்துட்டு ஒரு தகப்பனா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காருன்றது நம்ம யோசிச்சாவே தெரியுது தம்பி. எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, கஷ்டம்தான். என்னது பிரதீக்கின் தாயார் பேட்டி, இறந்த குழந்தைக்கும் வழக்கு போட்டிருக்கிறவருக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் ரொம்ப நாள் ஓடிட்டாரு. தாவேக்காரங்க பணத்தை வாங்கிட்டு தாவேக்காரங்க பணத்தை கொடுத்து வழக்கு போட வச்சிருக்காங்க. என்னது, பணத்தை கொடுத்து வழக்கு போட வச்சிருக்காங்களா? அட அயோக்கிய பயல்களா, நீங்க எவ்வளவு பெரிய கேவலமான கேட்பாங்களாடா, ஓடிட்டாங்க. இப்படிதான் நியாயமான ஒரு கேள்வி கேட்டா தற்கொலை பேரு ஓடிடுவாங்க.
தளபதி வெளியே வா, தளபதி வெளியே வா. இப்ப மட்டும் நீ வெளியே வரலனா நீ அடையாளம் கிடையாது, அவமானம். வெளியே வா தளபதி, வெளியே வா. உன்னை தற்கொலை தற்கொலைன்னு சொல்றாங்க தளபதி, முட்டு கொடுக்க முடியல தளபதி, வெளியே வா, வா வெளியே வா, வெளியே வா தளபதி.
தம்பி தம்பி ரொம்ப உணர்ச்சியை சொல்லாத. ஏதோ பிகில் படத்துல வர vijay மாதிரி டைரக்ட் பேசுவான் மட்டும் அவன் வந்துருவான். அவன் வரமாட்டான்டா. நீ என்னதான் கதறினாலும் அவன் வெளியில வரமாட்டான்.
வரமாட்டாரா?
வரமாட்டான், வரமாட்டான்.
வரமாட்டாரா? குருவி படத்துல கொட்டாரட்டில இருந்து காப்பாத்துற மாதிரி திமுக காப்பாற்றப்பட்டாரா?
கொண்டாட இருந்து காப்பாற்ற மாதிரி காப்பாற்ற மாட்டான். அவனையே காப்பாத்துறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அவனை காப்பாத்துறதுக்கே டெல்லி வரைக்கும் போயிட்டான் ஒருத்தன். அவனால காப்பாற்ற முடியாது தம்பி. நம்மளால காப்பாத்திக்கணும்.
அப்ப சர்க்கார் படம் மாதிரி, சர்க்கார் படம் மாதிரி ஒரு தடவை புரட்சி நடக்காதா தமிழ்நாட்டுல? ஐயோ!
அதாவது புரட்சியா நடக்கும். இது தற்கொலையால ஒரு நடக்காது. இந்த தற்கொலையால ஒரு வழி புரட்சியும் நடக்காது, 10 வழி புரட்சியும் நடக்காது. தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணாத, வா, அவன் வரமாட்டான், வா.
அப்ப உண்மையாலுமே அவன் தற்கொலையாக?
ஆமாடா, உண்மையிலேயே தற்கொலைடா.
ம்
16 நாளா இந்த ஆள் வெளியில வருவான், எதையாவது செய்தியாளர் சந்திச்சு ஒரு செய்தியை சொல்லுவான், தகவலை கொடுப்பான், பேசுவான்னு நிக்கிறான். நாய் மாதிரி நிக்கிறான், வரமாட்டானே இவன். இவன் இருக்கிறத பார்த்தா 16 நாள் இல்ல, 16 மாசம் ஆனாலும் வெளில வரமாட்டான் போல இருக்கு. என்னடா அது?
ம்
ஒருத்தர் வர கேட்போம் கேட்போம். சார் சார், நீங்க vijay வீட்டுல இருந்து வரீங்க, வெளியில வரீங்க.
ம் ம்
vijay இப்ப என்ன மனநிலையில இருக்காரு சார்? அவரு ரொம்ப வருத்தப்படுறாரா, ரொம்ப வேதனையில இருக்கிறதா கேள்விப்பட்டோம், ரொம்ப வருத்தப்படுறதா கேள்விப்பட்டோம். அவரால் சிந்திக்கவே முடியல. இந்த 16 நாள் வரைக்கும் அவரால் பேசவே முடியல, சாப்பிடல, குளிக்கல, தூங்கல, ரொம்ப மனவேதனையில இருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க, நான் கேள்விப்பட்டோம்.
சார் சார் நான் டிரைவர் சார், நான் வீட்டுக்குள்ள போக முடியாது சார்.
என்ன சார் பண்றது, என்ன நடக்குது இல்ல?
நான் காரோட நிப்பேன், அவ்வளவுதான்.
டிரைவரா நீங்க? சரி சார், இருக்கட்டும்.
ஆமா
உங்களுக்கு தெரிஞ்சு உள்ள என்னதான் நடக்குது சார்? அதை நீங்க எங்க பழைய தலைமுறை நேயர்களுக்காக நீங்க உங்க தகவலா பகிர்ந்துக்கோங்க சார்.
சார், எனக்கு உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் காரோட நின்றுப்பேன். ஆனா 6 மணிக்கு மேல அப்படி போடு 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 அப்படின்னு அந்த பாட்டு மட்டும் லூப்ல கேட்டுட்டே இருக்கும். நாங்களும் அப்படி போடு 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 அப்படின்ட்டு நாங்களும் பாட்டு கேட்டுக்கிட்டு நாங்களும் அப்படியே இருந்துருவோம் சார். அவ்வளவுதான். அட போங்க சார்.
என்னது நேயர்களே, பழைய தலைமுறை நேயர்களுக்காக பிரத்யேகமாக ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம்.
நான்
தளபதி வீட்டுல, vijay அவர்கள் வீட்டுல சாயங்காலம் 4 மணிக்கு மேல அப்படி போடு போடு போடேன்னு பாட்டை போட்டு அவர் மிகவும் வேதனைப்படுறதாகவும் கவலையில இருக்கிறதாகவும் துக்கத்துல இருக்கிறதாகவும் பிரத்யேக தகவல் கிடைச்சிருக்கிறது. மீண்டும் அடுத்த தகவலுக்காக இங்கேயே நாயை போல காத்திருப்போம்.
அண்ணா, கூப்பிட்டுருந்தீங்களா என்ன?
ஓ, இது தலைவர் karur போறாரு, அதுக்கான போலீஸ் பர்மிஷன் போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? போலீஸ் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? சீக்கிரம் வந்துடணும்ப்பா.
சார் வணக்கம் சார்.
திட்டுவாரு. என்னப்பா யாரு?
சார் பிரஸ் வந்து வராங்க சார். சார் சார் நீங்க நினைக்கிற பிரஸ் இல்லைங்க சார். நான் நோட்டீஸ் அடிக்கிறது, போஸ்ட் அடிக்கிறது அந்த மாதிரி பிரஸ்ங்க சார். நீங்க போஸ்ட் அடிச்சீங்க, நோட்டீஸ் அடிச்சீங்க, காசு கொடுக்கல. காசு கொடுக்க நான் காசுக்காக நாய அலையிறேன், ஆனா காசு கொடுக்க மாட்டீங்க. ஆமா, இது என்னது நோட்டீஸ் மாதிரி இருக்கு, அது கொடுங்க. சார், நமக்கும் எனக்கு சார் கேளுங்க சார், நமக்கு இருக்கு.
படிக்காதப்பா, படிக்காதப்பா, படிக்காதப்பா.
என்னது அனுமதி கடிதம்? தளபதி vijay அவர்கள் karur செல்வதற்கான அனுமதி கடிதம். என்னது karur போறாரா?
ஆமாப்பா, karur வேற போறாரு.
நிபந்தனைகள்: தளபதி வாகனத்தை அங்கீகரிக்கப்பட்ட வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனமும் பின்தொடரக்கூடாது. அவர் செல்லும் பாதையில் எந்த டிராபிக்கும் இல்லாம கிரீன் காரிடரை ஆன் பண்ணி வைக்கணும். எவனும் குறுக்க வரக்கூடாது. அவரு சர்ருன்னு போகணும். இது என்னடா கண்டிஷன் இது? இந்த தமிழ் சினிமால, பழைய சினிமால எல்லாம் வில்லனுங்க வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வைப்பாங்க. நான் தப்பிச்சு போனோம், தப்பிச்சு போகும்போது எந்த வண்டி என்ன பின்தொடரக்கூடாது, எவனும் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, இடையில எவனும் என்ன இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, நான் சர்வன் தப்பிச்சு போகணுமா, அந்த மாதிரி இருக்கு இந்த கண்டிஷன். என்னடா இதெல்லாம்? அடுத்த நிபந்தனை, தளபதி பங்கேற்கும் நிகழ்வு நடக்கும் இடத்தில் 1 கிலோமீட்டருக்கு கடுமையான பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். அதை காவல்துறை உறுதிப்படுத்த வேண்டும். ஏண்டா இது என்ன பிளாக் பேந்தர் படத்துல வர உகாண்டாவாடா மேஜிக் பண்ணி 1 கிலோமீட்டருக்கு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைக்கிறதுக்கு? இதெல்லாம் மிகவும் தற்கொலைத்தனமா இருக்கு. ஆனா லூசு பயல்களா. அடுத்த நிபந்தனை, நிகழ்வு நடக்கும்போது பொதுமக்கள் யாரும் விஜயை நெருங்கக்கூடாது, தலைவரை நெருங்கக்கூடாது. குறிப்பாக ரசிகர்கள் நெருங்கவே கூடாது. அப்படியே நெருங்கினாலும் வாயிலேயே நங்கு நங்கு என்று குத்தி அவர்களை விரட்டி விட வேண்டும். வீடியோ போடும்போது என்ன என்ன வேணா பண்ணுங்க, என் ரசிகர்கள் எதுவும் பண்ணாதீங்கன்னு பேச வேண்டியது. அனுமதி இடத்துல என் ரசிகர்களை வாயிலேயே குத்தி கூட தொடர்ந்து வரணும்னு பேச வேண்டியது. அடுத்து குறிப்பாக ஊடகங்கள் தலைவரை நெருங்கவே கூடாது. ஏண்டா ஒரு கட்சி தலைவர்னா ஊடகம் கேள்வி கேட்கதான் செய்வான், ஊடகத்தை சந்திக்கணும், அவன் தான் கட்சி தலைவன். ஊடகத்தை பார்த்தாவே 2 கிலோமீட்டர் தள்ளி ஓடுறவன்லாம் ஒரு தலைவராடா? என்னடா இதெல்லாம்? இதை பார்த்தா அனுமதி கடிதம் மாதிரியா இருக்கு. இந்தியாவிலேயே இப்படி ஒரு அனுமதி கடிதத்தை எந்த அரசியல் கட்சி தலைவராவது இதுக்கு முன்னாடி கொடுத்து நீங்க பாத்துருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, இனிமே பார்க்கவே முடியாது. என்னடா இதெல்லாம்?
அதுதாங்க தளபதினா மாசு. அவர் நின்னா தேரு, நடந்தா திருவிழா, உட்கார்ந்த உற்சவங்க. எங்க தளபதினா என்ன நினைச்சிட்டீங்க நீங்க?
செருப்பு பிஞ்சும் அடி செருப்பால.